The Talking Compass, A Magical Adventure with Kabir. பேசும் திசைகாட்டி, கபீரின் அதிசயமான சாகசம். ஒரு வெயிலான மதியத்தில் கபீர் என்ற ஆர்வமுள்ள சிறுவன் தன் தாத்தாவின் வீட்டின் மேல் மாடியில் ஆராய்ந்து கொண்டிருந்தான். தங்க நிற ஒளியில் தூசி துகள்கள் ஆடிக்கொண்டிருந்தன. பழைய பெட்டிகளில் தேடிக் கொண்டிருந்தபோது அவன் கண்களுக்கு மின்னும் ஒரு பொருள் பட்டது. ஒரு பழைய பித்தளை காந்த திசைகாட்டி. அதன் கண்ணாடி சிறிது உடைந்திருந்தது. ஆனால் இன்னும் மெல்ல ஒளி பறந்து கொண்டிருந்தது. அவன் அதை எடுத்தவுடன் அதிலிருந்து ஒரு மெதுவான குரல் கேட்டது, என்னைப் பின்தொடரு. கபீர் அதிர்ச்சியடைந்தான். நீ பேசினாயா என்று கேட்டான். திசைகாட்டியின் ஊசி சற்று நடுங்கி கிராமத்தின் பின்புறக் காட்டை நோக்கி நின்றது. ஆர்வத்துடன், சிறிது பயத்துடன் கபீர் திசைகாட்டியை கையில் பிடித்தபடி காட்டுக்குள் நடக்கத் தொடங்கினான். பாதையில் பசுமை புல்வெளிகள், ஒளி மின்னும் ஓடைகள், பறவைகளின் குரல்கள் எல்லாம் அவனுக்கு ஒரு புதிய உலகமாக தோன்றின. பல மணி நேரம் நடந்த பின் மாலை நேரம் நெருங்கிய போது திசைகாட்டியின் ஊசி திடீரென்று சுற்றி திரிந்தது. பின்னர் அது ஒரு திசையில் நின்றது, பச்சை கொடிகள் சூழ்ந்த பழைய வறண்ட கிணறு நோக்கி. கபீர் கிணற்றின் விளிம்பில் நின்று உள்ளே பார்த்தான். அங்கே ஒரு சின்ன நாய்க்குட்டி சிக்கிக் கொண்டு அழுது கொண்டிருந்தது. அது களிமண்ணால் கலங்கியிருந்தது. சிறிய கைகளால் கற்களை உரசியபடி முயற்சித்துக் கொண்டிருந்தது. கபீர் உடனே அருகில் இருந்த மரத்தின் கிளையில் கட்டியிருந்த ஒரு கயிற்றைக் கண்டான். அதை கிணற்றுக்குள் இறக்கி கவனமாக இறங்கி நாயைக் கைகளில் தூக்கிக் கொண்டான். மேலே ஏறி வந்ததும் நாயை பாதுகாப்பாக தரையில் வைத்தான். அந்த நேரத்தில் கபீரின் பாக்கெட்டில் இருந்த திசைகாட்டி இன்னும் ஒருமுறை மெல்ல ஒளி விட்டது. பிறகு அது அமைதியாகிவிட்டது. இனி எந்த குரலும் இல்லை. கபீர் சிரித்தபடி நாயை கூட்டி அணைத்தான். உன் வேலை முடிந்தது போல, பழைய தோழா என்று மெதுவாக சொன்னான். அந்த நாள் முதல் கபீரும் அந்த நாயும் பிரியாத நண்பர்களாகிவிட்டனர். திசைகாட்டி மீண்டும் ஒருபோதும் பேசவில்லை. ஆனால் கபீர் நன்றாகவே அறிந்திருந்தான், அது அவனை ஒரு உண்மையான நண்பனை கண்டுபிடிக்க வழி நடத்தியது. Moral: True adventure often leads to kindness and friendship. உண்மையான சாகசம் எப்போதும் இரக்கத்தையும் நட்பையும் நோக்கி வழி நடத்தும்.